நான் அன்பு கூற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் மனமும் வந்து அதை செய்ய வேணும். அவர் என்னை கழுத்தை பிடிச்சி செய்ய வைக்கிறவர் அல்ல. செய்ய முடியாதுன்னு இல்லை, ஆனால் செய்ய வைக்கிறவர் அல்ல. ஏன்னா எனக்கு சுதந்திரம் இருக்கணும்னு அவரே விரும்புகிறார். எதையுமே என்னை வலுக்கட்டாயமாக செய்ய நிர்பந்திக்க நிர்பந்தம் பண்ணுகிறவர் அல்லவே அல்ல.
கனமகிமைக்கு பாத்திரரே, உம்மை கரம் உயர்த்தி போற்றி திருநாமம் புகழ்வோம். கனமகிமைக்கு பாத்திரரே, உம்மை கரம் உயர்த்தி போற்றி திருநாமம் புகழ்வோம். வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நீர் நிகரில்லாதவர். வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நிகரே இல்லாதவர். கனமகிமைக்கு பாத்திரரே, உம்மை கரம் உயர்த்தி போற்றி திருநாமம் புகழ்வோம். கனமகிமைக்கு பாத்திரரே, உம்மை கரம் உயர்த்தி போற்றி திருநாமம் புகழ்வோம். வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நீர் நிகரில்லாதவர். வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நிகரே இல்லாதவர். வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நீர் நிகரில்லாதவர், வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நிகரே இல்லா. இன்னொரு முறை பாடும். வல்லவர், வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நீர் நிகரில்லாதவர், வல்லவர், வல்ல செயல்கள் செய்பவர், நீர் நிகரில்லாதவர், நிகரே இல்லாதவர்.
அந்த காலத்தில் நான் படித்து வெளியே வந்த காலத்தில் அந்த காலத்தில் ஒரு புஸ்தகம் வெளியே வந்தது, ஒரு பிரபலமான புஸ்தகம், ரொம்ப பிரபலமாச்சு. இந்த கலாச்சார பின்னணிகளை ஆராய்ந்து இந்த உவமைகளுக்கு அர்த்தம் சொல்லுவதற்கு பெரிதும் உதவக்கூடிய ஒரு புஸ்தகம். பெய்லிங்கிற ஒருத்தர் பெரிய ஆராய்ச்சியாளர், அவர் இதில் எக்ஸ்பர்ட்டு, மிட் மிடில் ஈஸ்டர்ன் கஸ்டம்ஸில் எக்ஸ்பர்ட். அவர் இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து இந்தியாவுக்கு கூட வந்தாராம் பாருங்க. எல்லா மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து இந்த கிழக்கத்திய நாடுகள் எல்லாத்துக்குமே வந்திருக்கிறார். வந்து போய் ரெண்டு மூணு கேள்விகளை எல்லார்ட்டையும் கேட்டாராம். ஏழை பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், கிராமம், பட்டணம் எல்லாத்துலேயும் போய் கேட்டிருக்கார். பல விதமான நாடுகள்கிட்ட ஒரு சாம்பிள் மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எல்லார்ட்டையும் சில கேள்வி, ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்கார். முதல் கேள்வி என்னன்னா, உங்கள் ஊரில் யாராவது இந்த கெட்ட குமாரன் கேட்டது போல ஆஸ்தியை விற்று எனக்குரிய பங்கை எனக்கு தர வேண்டும் என்று கேட்பானா? பாருங்க இந்த வசனம், பதினொன்று பன்னெண்டு ஆகிய வசனம். பின்னும் அவர் சொன்னது, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர் இருந்தார்கள். அவர்கள் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனை ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்றான். அந்தபடி அவர் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான். அதாவது ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும்னு உங்க ஊர்ல கேட்பாங்களா யாராவது பசங்க போய் அப்படின்னு கேள்வியாம் கேட்டிருக்காரு இந்த ஆராய்ச்சியாளர். அவருக்கு வந்த பதில் ஏறக்குறைய எல்லார்ட்டிருந்தும் வந்த பதில் என்னன்னா, அப்படியெல்லாம் இங்கே கேட்கவே மாட்டாங்க, அதான் தப்பு, கேட்க மாட்டாங்க. அடுத்த கேள்வி, யாரும் கேட்டதில்லை, சரி யாராவது கேட்கும் கேட்கணும் கேட்கக்கூடிய சாத்தியம் இருக்குதா, கேட்க முடியுமா? அப்படி கேட்டதும் கிடையாது, கேட்கவும் முடியாதுன்றது தான் பதில்.
அடுத்தது இவர் கேள்வி, ஏன் முடியாது? ஏன் அப்படிப்பட்ட ஒரு கேள்வி, தவறான கேள்வி? ஏன் ஆஸ்தியில் எனக்குரிய பங்கை தாரும்னு ஏன் கேட்க முடியாது உங்க நாட்டில், உங்க கலாச்சாரத்தில் அப்படின்னு கேட்டதுக்கு ஏன் கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு. அப்படி கேட்டால் என்ன பண்ணுவாராம் அப்பா அப்படின்னு அவன் சொல்றானா, அடிச்சு விடுவார். தான் பதில். இப்படிலாம் கேட்டால் எங்கள் ஊரில் அடி பின்னிடுவாங்க. ஆஸ்தியை விற்று எனக்குரிய ஆஸ்தியை என என்னுடைய பங்கு ஆஸ்தியில் எனக்குரிய பங்கை தாருன்னு கேட்டால் அடிதான் விழுனா. ஏன்பா ஏன் உங்கள் ஊரில் அப்படி, என்ன தப்பு அதில் அப்படின்னு கேட்டால் சொல்கிறானா, எல்லாம் சொல்கிறாங்களாம், ஏன் அப்படி கேட்கக்கூடாதுன்னா, தகப்பனை பார்த்து நீ சீக்கிரம் சாவு, உன் சொத்தெல்லாம் எனக்கு வரும்ன்ற மாதிரி அர்த்தம் அது. அதனால தான் எங்கள் ஊரில் உயிரோடு இருக்க தகப்பன்ட்டு போய் உன் சொத்தை விற்று எனக்கு வர வேண்டியது செட்டில் பண்ணுன்னு சொல்கிறது எங்கள் கலாச்சாரத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எனக்கு தெரியும், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க பாருங்க. புருஷன் என்னைக்கு பார்த்தாலும் அதை வாங்கிட்டு வா உங்கள் அப்பாட்டேருந்து, இதை வாங்கிட்டு வா, ஒரு ஒரு மாதம் எதையா வாங்கிட்டு வர சொல்கிறது, ஒரு மாதம் கொஞ்சம் காசு வாங்கிட்டு வான்றது, எனக்கு அது வேணும் இது வேணுன்றது, அடுத்த மாதம் எனக்கு இது வேணும் அது வேணும்னு காசு, இது மாதிரி ஒரு ஒரு மாதம் கேட்டது. ஒரு மாதம் மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லு, ஒரு புது மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லு. இவங்க எதோ வாங்கி முடிஞ்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஊரில் தான் தெரியுமா, எல்லாம் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. வாங்கி கொடுத்தாச்சு. இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் வெறுப்பாயிடுச்சு. மாதம் மாதம் எதையாவது ஒன்று வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு அர்த்தம். மோட்டார் சைக்கிள் வாங்கி தர சொன்னு அது சொன்னிச்சான், நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, எங்கள் அப்பா சீக்கிரம் சாகணும்னு. செத்தா எல்லாமே எல்லாமே வந்து சேரும், நிறைய பணம் வரும் நமக்கு அப்படின்னுச்சான். அந்த அர்த்தத்தில் தான் அந்த மாதிரி ஒரு கேள்வி தப்புன்றாங்க. உயிரோடு இருக்க தகப்பனை பார்த்து எனக்கு வர வேண்டிய ஆஸ்தியை என் சொத்துல என் ஷேரை செட்டில் பண்ணுன்னு சொல்றது மகா பெரிய தப்பு எங்கள் கலாச்சாரத்தில் நாங்கள் இந்த கிழக்கத்திய நாடுகளில். ஏன்னா தகப்பன் உயிரோடு இருக்கும்போது அப்படி பண்ணுறது கிடையாது. தகப்பனை சாகுன்றதுக்கு சமம். அதாவது ஒரு பையன் என்ன சொல்கிறான்னா, என் ஆஸ்தியை எனக்கு வர வேண்டிய ஆஸ்தியில் எனக்கு வர வேண்டிய பங்கு எனக்கு தான் சொன்னப்ப, அப்பா நீ சீக்கிரம் சாகு, எனக்கு நிறைய பிளான்லாம் இருக்குது, ஊருக்கெல்லாம் போகணும்னு வச்சுருக்கிறேன், எனக்கு இந்த ஊரும் பிடிக்கல, இந்த வாழ்க்கையும் பிடிக்கல, இந்த வாழ்க்கை முறையும் பிடிக்கல, இந்த குடும்பமும் பிடிக்கல, ஒன்றையும் பிடிக்கல, எவரையும் பிடிக்கல, இதில் இருந்து நான் வெளியே வர்றதுக்கு ஒரே வழி நீ சாகணும் சீக்கிரம், செத்தாதான் என் கையில் கொஞ்சம் காசு வரும், அப்போ தான் நான் ஊரை விட்டு கிளம்ப முடியும், நாட்டை விட்டு கிளம்ப முடியும், தூர தேசத்துக்கு போக முடியும், என் இஷ்டப்படி என்னுடைய எண்ணப்படி நான் வாழ முடியும். அதுதான் அவன் சொல்கிறது. ஆஸ்தியில் எனக்கு வேற வர வேண்டிய பங்கு எனக்கு தான் சொன்னதனுடைய அர்த்தம் இதுதான்றான். நம்ம அப்படி வாசிக்கிறது இல்லைல்ல சாதாரணமாக. அதனால தான் அது அவ்வளோ பெரிய, அதாவது ஏசு ஏன் இதை சொல்கிறாரு இந்த கதையை, ஏன் இப்படி ஆரம்பிக்கிறாரு, ஆஸ்தியில் எனக்கு கூடிய பங்கை தான் சொல்லி கேட்டான்னு ஏன் ஆரம்பிக்கிறாரு?
இந்த பையன் அந்த தகப்பனை எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்றான், எந்த அளவுக்கு அவருக்கு தொல்லை கொடுக்குறான், எந்த அளவுக்கு அவருடைய மனதை நோகடிக்கிறான், புண்படுத்துகிறான் என்பதை வேணும்னே காட்டுறாரு. ஏன்னா பாவம் செய்கிற பாவி கூட கடவுளுடைய மனதை எப்படி தான் நோகடிக்கிறான். கடவுள் அவனுக்கு மூச்சை கொடுத்து, அவனுக்கு ஒரு உலகத்தை கொடுத்து, விதை விளைச்சா விதைகிற மாதிரி பூமியை கொடுத்து, சூரிய வெளிச்சத்தை கொடுத்து, மழை தண்ணியை கொடுத்து, எல்லாம் கொடுத்து வச்சிருக்காரு. விடுற மூச்சு முதற்கொண்டு சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் எல்லாம் கடவுளுடைய தயவுனால தான் உண்டாகிறது, கடவுளுடைய கிருபையினால தான் உண்டாகிறது. ஆனா கொஞ்சம் கூட நன்றி இல்லை பாருங்க. மனுஷன் கடவுளை நினைச்சு பார்க்கறது இல்லை, நன்றி செலுத்துறது இல்லை, அவரை வணங்குறது இல்லை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. இன்னும் கேட்டா கடவுளை விட்டு தூரமா போகணும்னு தான் பார்க்கறான். அவருடைய வழி அவனுக்கு பிடிக்கல, இவன் சொந்த வழியில தான் வாழணும்னு விரும்புகிறான். அப்படி நான் போறேன், என் சொந்த வழியில வாழ்வேன், நீயும் வேணாம், உன் வழியும் வேணாம், உன் குடும்பமும் வேணாம், எதுவும் வேணாம், செத்து சொத்தை விற்று என் கையில முதல்ல கொடுன்னு சொல்லி அப்படி அந்த அளவுக்கு இருதயத்தை நோகடிக்கிற மகனை கூட கர்த்தர் நேசிக்கிறார் என்பதை காட்டுறதுக்காக தான் கதையை சொல்றார். அதுவும் அந்த யூத மார்க்கத்திலே உள்ள அந்த குடும்பங்கள்ல இந்த சொத்தை செட்டில் பண்றது ஒரு சில சட்டங்கள் இருக்குது. தகப்பன் உயிரோடு இருக்கும்போது அதை இந்த மாதிரிலாம் செட்டில் பண்ண முடியாது. தகப்பன் செத்த பிறகு ரெண்டு குமாரர்கள் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு குமாரர்களுக்கும் அவர்களுடைய பங்கு கிடைக்கும். மூத்த குமாரனுக்கு மூன்றுல ரெண்டு பங்கு கிடைக்கும், இளைய குமாரனுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். ஏன்னா மூத்தவனுக்கு இளைய ரெண்டு குமாரன் இருந்தாங்கன்னா அது இப்படி தான் பிரிக்கப்படும். மூத்தவனுக்கு ரெண்டு பங்கு, இளையவனுக்கு ஒரு பங்கு. ஏன்னா மூத்தவனுக்கு டபுள் ஷேர்னு அவர்களுடைய சட்டம். அது ஒன்று. செத்த பிறகுதான் அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த கெட்ட குமாரன் உடனே தாண்டுறான், என்னுடைய ஆஸ்தியில் எனக்கு பங்கை எனக்கு தர வேண்டும்னு கேட்குறான். இப்போ தாண்டுற, செத்த பிறகு எனக்கு எழுதி வைன்னு சொல்ல, இப்போ இப்போ எனக்கு தான் கேட்குறான். இப்போ தர்றதுன்னா இப்போ உடனே அதை செட்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பாருங்க. இப்போ என்ன பண்ணணும், இருக்கிற நிலத்தெல்லாம் அதில் ஒரு பங்கு எடுத்து மூணில் ஒரு பங்கு பிரித்து எடுத்து இவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பங்கை இப்போ விற்று அதுக்கு அதை காசாக்கணும். அதை காசாக்கி அதன் பிறகு தான் இவனுக்கு செட்டில் பண்ண முடியும் பாருங்க. இவன் போகிறான்னா காசு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னான்னா விற்று தான் செட்டில் பண்ணணும். அப்போ இதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை. அந்த தகப்பன் வந்து இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்க விதத்தை பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேலைக்காரர்கள் இருந்தார்கள், ஆடு மாடுகள் இருந்தது, கொளுத்த கன்று அது இதெல்லாம் இருந்திருக்குது. நினச்சா இசை கா இசை வாசிக்கிறவங்களையும் பாட்டு பாடுறவங்களையும் ஆடுறவங்களையும் பாடுறவங்களையும் எல்லாரும் கூப்பிட்டு பெரிய பாட்டியை ஒழுங்கு பண்ணக்கூடிய அளவுக்கு அவனுக்கு பணமும் அந்தஸ்தும் மரியாதையும் அந்த சமுதாயத்தில் இருந்திருக்கிறது. ஒரு நல்ல செல்வந்த வீடு மாதிரி தெரியுது. அப்படிப்பட்ட வீட்டில் நிறைய சொத்துக்கள் இருந்திருக்கும், நிறைய நிலங்கள்லாம் இருந்திருக்கும், பெரிய தோட்டம் துறவெல்லாம் இருந்திருக்கும். அந்த கிராமங்களில், சின்ன ஊர்களில் அந்த காலத்தில் சீக்ரெட்னு எதுவுமே கிடையாது பாருங்கள். வீட்டுக்குள்ளே சில காரியங்கள் புகஞ்சா சீக்கிரம் அந்த வெளியே வந்துடும். முக்கியமாக அந்த இடத்தெல்லாம் விற்க போனாங்கன்னா, அதுவும் தகப்பன் இருக்கும்போதே விற்க ஆரம்பிச்சாங்கன்னா ஊரே பேச ஆரம்பிச்சிடும். என்னமோ ஆயிடுச்சு, அந்த பையன் பிரிச்சுக்கிட்டு போறாரு, சின்ன பையன் விட்டு போறாராக்குன்னு ஊரே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இதை சொல்றாரு இயேசு இப்படி? இந்த ஆஸ்தியில் எனக்கு வர வேண்டிய அந்த பங்கை எனக்கு தர வேண்டும் என்று அவன் கேட்கிறான்றது ஏன் அது ரொம்ப அப்படி ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னா, ஒரு பாவி எப்படி தேவனை நிந்திக்கிறான், எப்படி தேவனை தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்துறான். இந்த பையன் அவனுடைய தகப்பனுடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறது போல பாவியும் துக்கப்படுத்துகிறான். இருந்தாலும் பாவியை தேவன் நேசிக்கிறார் என்பதுதான் சொல்ல வர்றார். அந்த துக்கப்படுத்துறான்றதுக்கு அதை அழுத்தம் திருத்தமா சொல்ல வர்றாரு. வீட்டு கதை வெளியெல்லாம் தெரியுது, எல்லாம் சந்தியெல்லாம் சிரிக்குது, அவமானப்படுறாரு தகப்பன், அசிங்கப்படுறாரு, சொத்தெல்லாம் கண்ணுக்கு முன்னாலேயே விற்கிறாங்க. எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாருங்க. ஒரு நல்ல மனுஷன் சம்பாரித்து வாங்கி எல்லாம் வச்சு பேணி பாதுகாத்தா இந்த உதவாத கரை உதவாக்கரைக்காக எல்லாத்தையும் விற்க வேண்டியதாக இருக்குது. அந்த மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். இதெல்லாம் தான் சொல்கிறதுக்காக தான் இயேசு அப்படி சொல்கிறார் அந்த கதையை. எப்படி பாவமும் பாவியும் தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறார்கள், எப்படி தேவனை நிந்திக்கிறார்கள், எப்படி தேவனுடைய இருதயத்தை புண்படுத்துகிறார்கள் அப்படின்றாரு. ஆனால் விஷயம் என்ன, அப்படி இருந்தும் அவ்வளவு புண்படுத்தி அவ்வளோ கேவலப்படுத்தி அந்த பையன் அவ்வளோ செய்தோம், பிதா வந்து விற்று அவனுக்கு கொடுத்துட்றாரு கையில். ஏன்னா அவன் போறேன்னு நிற்கிறான், அவனை வலுக்கட்டாயப்படுத்தி இங்கே இருந்தால் தான் உனக்கு சோறு இல்லைன்னா முடியாதுன்னு சொல்ல முடியும் இவரால் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது கட்டாயப்படுத்தி அவனை இருக்க வச்சதாகும். அவன் இருந்து அவரோட அன்போட வாழ வேணும் என்று சொன்னால் அவன் மனமுவந்து அதை செய்ய வேண்டும் ஒழிய கட்டாயத்தினால் அதை செய்யக்கூடாது. இதனால தான் சொல்கிறேன் பாருங்க, இந்த தேவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏன்னா அவர் எந்த விதத்திலையும் கட்டாயப்படுத்தலை. உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுவாயாக. நான் அன்பு கூற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் மனமும் வந்து அதை செய்ய வேணும். அவர் என்னை கழுத்தை பிடிச்சி செய்ய வைக்கிறவர் அல்ல. செய்ய முடியாதுன்னு இல்லை, ஆனால் செய்ய வைக்கிறவர் அல்ல. ஏன்னா எனக்கு சுதந்திரம் இருக்கணும்னு அவரே விரும்புகிறார். எதையுமே என்னை வலுக்கட்டாயமாக செய்ய நிர்பந்திக்க நிர்பந்தம் பண்ணுகிறவர் அல்லவே அல்ல. எல்லாத்தையுமே மனமும் வந்து தான் நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அது மட்டும் இல்லை, இவன் விற்று எல்லாத்தையும் கொண்டு போனான்னா ஒரு பெரிய ரிஸ்க்கு. என்ன ரிஸ்க்கு? கொண்டு போனான்னா அவன் திரும்பி வரவே முடியாது பாருங்க. அப்படி திரும்ப வர வேண்டிய ஒரு நாள் வந்ததுன்னா எல்லாத்தையும் விற்று எடுத்துகிட்டு போயிட்டான், ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, ஊரே அவனை துண்டிச்சிருவாங்க.
திரும்பி வந்தான்னா பாருங்க, அவன் உள்ள நுழைஞ்சான்னா ஒரு பெரிய பானை எடுத்துட்டு போட்டு உடைப்பாங்களாம். உடைச்சி சிம்பாலிக்கா உடைச்சி எல்லாம் கத்துவாங்களாம், இவனுக்கும் எங்களுக்கும் ஒன்றும் கிடையாதுன்னு. கத்தி முடிச்ச பிறகு அவன் பத்து தடவை மேலே எங்களையும் நடந்தா கூட இவனை வந்ததே தெரியாத மாதிரி இருப்பாங்களே, இவன் கண்ணுக்கே படாதது மாதிரி. Is basically invisible to them. அவங்களுடைய பார்வைக்கு இவன் கண்ணுக்கே தெரியாதவன் மாதிரி இருக்கணும். அவன் இருக்கிறான்றதை அவங்க அங்கீகரிக்கவே மாட்டார்களாம். அவ்வளவு ஒரு அப்படிப்பட்ட ஒரு இது. அதாவது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போய் சொத்தெல்லாம் இழந்து ஒன்றும் இல்லாமல் ஆகி திரும்பி வந்தால் நோ செகண்ட் சான்ஸ், ரெண்டாவது வாய்ப்பு தரப்பட மாட்டாது. அதான் அவங்க சொசைட்டி. அங்கே தான் இந்த கதையை சொல்கிறார். அப்போ இந்த பையன் போகிறப்ப ஆற்றை கடக்கிறான், பின்னால் இருக்கிற பாலத்தை எல்லாம் எரிச்சு போட்டுறான். திரும்பி வர முடியாத அளவுக்கு தன்னை துண்டித்து கொண்டு பிதாவினிடத்திலிருந்து துண்டித்து கொண்டு போகிறான். ஆனால் பிதாவனை நேசிக்கிறார், கொடுத்துட்றார். அவன் கேட்டதை முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், கொடுக்க முடியாது போன்னு சொல்லியிருக்கலாம். இதுதான் நம்ம ஊரில் நம்ம ஊரில் ஒரு ஆள் கேட்டாராம், என் சொத்தெல்லாம் கொடு, என் பங்கை கொடுன்னு. அது எல்லாம் அப்பா சம்பாரிச்சு சொத்தை. அவர் சொன்னார், எல்லாம் நான் சம்பாரிச்சது, கிளம்பு நீ முதல்லன்னாராம். ஒரு நயா பைசா கூட தர தகப்பன்னு சொல்லியிருக்கலாம், ஒரு நயா பைசா கூட தர முடியாது கிளம்புன்னு சொல்லி சொல்லலை. எல்லாத்தையும் கொடுத்து தான் அனுப்புகிறார். நல்லா கவனிங்க, இயேசு அதனால தான் அப்படி சொல்கிறார், எனக்கு வர வேண்டிய பங்கு எனக்கு வர வேண்டும், எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறான் பாருங்க. ஆஸ்தியை பங்கிட்டு கொடு அப்படிங்கிறான். சரி, அடுத்தது பதிமூணாம் வசனம் பாருங்க. சில நாட் சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். என்ன சொல்லியிருக்கு? சில நாட் சில நாளைக்கு பின்பு எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் கொஞ்ச நாள்லேயே கிளம்பிட்டானாம் பாருங்க. ஊரெல்லாம் சிரிக்குது, கொஞ்சம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தா டைம் கூட இல்லை அப்பாவுக்கு. மானத்தை வாங்கிட்டான், எல்லாத்தையும் வித்தாச்சு, விற்று கிளம்புறான். நிறைய வேத வல்லுநர்கள் சொல்கிறாங்க, அதை விற்கும்போது கூட ரொம்ப சீப் விலைக்கு தான் விற்றுருப்பாங்களாம். ஏன்னா அவசரமாக விற்றா அப்படிதான், நம்ம அவசரத்துக்கெல்லாம் அவங்க அடிமட்ட விலைக்கு தான் கேட்டு பேசி வாங்குவாங்க இல்லையா? இப்படி ஒரு நிர்பந்தம் பண்ணி தன்னுடைய வேலை ஆகணும்னு சொல்லி தகப்பனை கெடுத்து மட்டமான விலைக்கு விற்க வச்சு கிளம்புகிறான். He left in a few days. சில நாட்களுக்கு பின்பு கொஞ்ச நாள்லயே அவன் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டான். இந்த கிளம்பி போறதை பற்றி சொல்லியிருக்கு பாருங்க. கிளம்பி என்ன பண்ணான்னா தூர தேசத்துக்கு போனான். தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய். இந்த புறப்பட்டு போய்ங்கிறது, தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய்ங்கிறது வந்து வெறும் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகிறதா இருந்தா அது ஒன்றும் பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த புறப்பட்டு போய்ங்கிறது வேற ஒன்றை குறிக்கிறது. எதை விட்டு புறப்பட்டு போகிறான்? இவனுடைய தாயும் தகப்பனும் இவனை ஒரு பெரிய பாரம்பரியத்தில் வளர்த்திருக்கிறார்கள், நல்ல குணத்தோடு வளர்த்திருக்கிறார்கள், நல்ல குணத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், நல்ல பண்புகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், கடவுளுடைய பயத்தை போதித்திருக்கிறார்கள், எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவனுக்கு எப்படி வாழ வேணும், எப்படி வேலை செய்ய வேணும், எப்படி ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேணும், எல்லாம் போதிச்சு கட்டுக்கோப்போட வச்சிருக்கிறாங்க. அவன் இவருடைய வழியில் அவன் நடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். நடந்து என்றென்றைக்கும் அவன் சந்தோஷமா நல்லா இருக்கணும், எப்பவுமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நடத்தணுங்கிறது தான் அவருடைய விருப்பம். பாருங்க, எல்லா தாய் தகப்பனுக்கும் அதான் விருப்பம், அப்படி வச்சிருக்கிறாங்க. இவன் தூர தேசத்துக்கு புறப்பட்டு போனானுங்கிறது வெறும் ஊர் விட்டு ஊர் போலங்க. ஒரு சில எண்ணங்கள், வாழ்க்கை முறை, இதெல்லாம் இவனுடையதாக இருந்தது. இதை காலாகாலமாக இவருடைய முன்னோர்கள் இவனுக்கு கற்று தந்திருக்கிறார்கள். அதில் தொடர்ந்து இவன் சென்று நன்றாய் சந்தோஷமா வாழ்வான்றதான் எதிர்பார்ப்பு. அதை விட்டு புறப்பட்டு போறான். அதிலிருந்து தன்னை துண்டித்துக் கொள்கிறான், அதிலிருந்து தன்னை அப்புறப்படுத்திக் கொள்றான். இது வேணாம், அந்த எண்ணம் எனக்கு வேணாம், அந்த பாலிசி எனக்கு பிடிக்கல, அந்த பிலாசபி எனக்கு பிடிக்கல, எங்க அப்பா அப்படிதான், அவர் தத்துவம் எனக்கு பிடிக்கல, எங்க குடும்பம் அப்படிதான், அவங்க எது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த விதமா போறான் பாருங்க. சில வேண்டாத பாரம்பரியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டு ஒழிக்க வேண்டியதுதான். ஆனால் சில நல்ல பாரம்பரியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுறக்கூடாது இல்லையா? எல்லா பாரம்பரியமுமே பேட்னு சொல்ல முடியாது. சிலதெல்லாம் நல்லது இருக்கிறது, தொண்டு தொட்டு வந்துக்கிட்டே இருக்குது, காலாகாலமாக வந்துக்கிட்டே இருக்குது. அது லேச உதறி லேசில் உதறி தள்ள முடியாது. அதை உரி உதறி தள்ளுகிறவன் தன்னுடைய வேல்யூஸையே மாற்றிக்கிறான், தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கிறான், போக்கை மாற்றிக்கிறான், நடைமுறை வாழ்க்கையை மாற்றிக்கிறான், எல்லாத்தையும் மாற்றிக்கிறான். அது பெரிய கேடான விளைவுகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லாத்தையுமே உதறி தள்ளக்கூடாது பாருங்க. எதை உதறி தள்ளுமோ அதை வேண்டாத உதறி தள்ளலாம் பாருங்க. இது ஒன்றும் சட்டை இல்லை, இந்த சட்டையை கழட்டி போட்டு அடுத்த சட்டையை மாட்டிக்கிறதுக்கு. இது ஒன்றும் ஃபேஷன் இல்லை, இப்போ ஃபேஷன் மாறிடுச்சு, முன்ன லூஸாக போட்டாங்க இப்போ டைட்டாக போடுறாங்கன்னு போடுறதுக்கு. சில காரியங்களை மாற்ற முடியாது பாருங்க. மாற்ற முடியாத சில காரியங்கள்லாம் வேத வேத வசனத்தில் இருக்குது. இருக்கிறீங்களா? அதெல்லாம் மாற்றவே முடியாது. இவன் புறப்பட்டு போய் தூர தேசத்துக்கு போனான்றது அந்த வேல்யூஸு, அந்த திங்கிங்கு, அந்த லைஃபு, அந்த வாழ்க்கை, அந்த எண்ணங்கள், அந்த விதமான காரியங்கள், அவைகளெல்லாம் விட்டு தூரமாய் போ போய்விட்டான் அப்படின்ற அர்த்தத்தில் தான் அதை அதை சொல்கிறதுக்கு தான் இயேசு அப்படி சொல்கிறார், தூர தேசத்துக்கு புறப்பட்டு போனான் என்று.
லிட்ரலாக கடவுளுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையை விட்டு தூரமாக அவன் போகணுன்னு போகிறான். போய் என்ன நடக்குது? பதிமூணாம் வசனம் சொல்லுது, துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி ஆஸ்தியை அழித்து போட்டான்னு. முப்பதாம் வசனம் சொல்லுது, அந்த மூத்த மகன் சொல்கிறான், அவன் திரும்பி வந்த பிறகு அவங்க அப்பாவை திட்டுறான், வேசிகள் எடுத்து உம்முடைய ஆஸ்தியை அழித்து போட்டு உம்முடைய குமாரனாகிய இவன் வந்த உடனே கொழுத்த கன்றை இவனுக்காக அடிப்பித்தீரே அப்படின்றான். ரெண்டு இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, ஆஸ்தியை அழிச்சவன் இவன், ஆஸ்தியை அழிச்சவன் இவன். ஆஸ்தியை அழிக்கணும்னா பாருங்க, அமெரிக்காவில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க, ஒரு முட்டாள் கையில் எத்தனை கோடி எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அதை காலி பண்ணுறதுக்கு மூணே வருஷத்தில் மூணே வருஷம் போதும். கண்டிப்பாக மூணு வருஷத்தில் அவன் காலி பண்ணுவான். கவனிக்கிறீங்களா? மூணு வருஷத்தில் காலி பண்ணுவானா தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் முட்டாள். இவன் அப்படிப்பட்ட ஒரு முட்டாள். எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரில, இவன் மூணு வருஷம் ஆன மாதிரி தெரில, மூணு மாதத்துலேயே காலி பண்ணானோ என்னமோ தெரில. போனவன் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். இந்த காலி பண்ணுறது ரொம்ப சுலபம் தெரியுமா? காலி பண்ணுறது ரொம்ப சுலபம். ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கும் போது யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க சம்பாதிக்கிறதுக்கு. நீ நல்லா சம்பாதிச்சுக்கோ வா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ நல்லா சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதத்துலேருந்து நீ பத்து லட்சம் மாதம் சம்பாதிக்கிற மாதிரி நான் உனக்கு உதவி செஞ்சு கொடுக்குறேன்னு யாரும் வர மாட்டாங்க. ஹலோ, சிலர் பார்க்குறாங்க, இல்லையே அப்படி வருவாங்கன்னு நினச்சேனே. நினச்சிங்கன்னா போச்சு, யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறதுக்காக அவங்க ஒன்றும் உதவி செய்ய மாட்டாங்க. செலவழிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா வருவாங்க நிறைய பேர்.
தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் இருப்பார். தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும் இருப்பார். தேவனை நம்பிடுவோரே சீயோன் பர்வதத்தினை போன்றே உயர்ந்து அசையாதிருப்பாரே, என்றென்றும் நிலைத்து நிற்பாரே. மாமலைகள் எருசலேமை சூழ்ந்து மதிலாய் நிற்கும் காட்சியினை போன்று தேவதேவன் தம் மக்களினை சூழ்ந்து இது முதல் என்றென்றும். எல்லாரும்.